உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு: விநாயகருக்கு கரும்பு, அவரை பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயிறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரி பழம், கிழங்கு, அன்னம், கடலை முதலியன வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். அன்பர்கள் மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையிலே தியானித்து வணங்கி வர ஏராளமான நன்மைகள் அவர்கள் வாழ்க்கையிலே நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி மார்கழி பதினாறாவது நாள். இன்றைய விசேஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலின் கடைசி நாள் இன்றைய நாள். இதோடு இந்த ஆங்கில வருடம் முடிவடைகிறது. இஷ்டி காலம் விஷ்ணு ஆலயங்களில் பகல் பத்து விழா ஆரம்பம். ஆழ்வார் திருநகரி நம்மாழ்வார் திருமொழி திருநாள் தொடக்கம். ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பால் அபிஷேகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. குளிகை மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி பிரதமை நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு நாற்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம்.
நள்ளிரவு ஒன்று முப்பத்தி எட்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே இது உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு வருமானம் தங்காமல் உள்ளவர்களின் சேமிப்பு நிலை உயர. அன்றாட வாழ்க்கையிலே தொண்ணூறு சதவீத மக்களுக்கு பீரோவில் வைத்த பணம் உடனடியாக செலவாகி விடுகிறது. வரவு வருவதற்கு முன்பு செலவு காத்திருக்கிறது. நாளைக்கு என்று சேர்த்து வைத்தால் அதற்கு ஒரு செலவு இன்றே வந்து விடுகிறது என்னும் கவலை பெரிதாக இருக்கும். இதற்கெல்லாம் காரணம் லக்னத்துக்கு இரண்டாவது இடமான தனஸ்தானம், நான்காவது இடமான வீடு அமைப்பு ஸ்தானம் அவரவர் ஜாதகத்திலே பாதிக்கப்பட்டு இருப்பதுதான். இந்த மாதிரி ஜாதக அமைந்தவர்கள் சேமிப்பை உயர்த்த பரிகாரங்களின் மூலம் பலன் பெறலாம். நீங்கள் இந்த பிரச்சனைக்கு கடைபிடிக்கக்கூடிய முதலாவது பரிகாரம், உங்கள் பகுதியிலே வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகபெருமான் அமைந்து உள்ள ஆலயத்திற்கு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஆறு மணி அல்லது மாலை ஆறு மணிக்கு செல்ல வேண்டும். முருகன் கோவிலிலே முன் பசு நெய்யை கொண்ட நெய் தீபம் ஒன்றை ஏற்ற வேண்டும். ஏற்றப்பட்ட தீபம் ஒரு மணி நேரம் தொடர்ந்து எரிய வேண்டும். அந்த அளவிற்கு நெய் எடுத்து செல்ல வேண்டும். தீபம் ஏற்றப்பட்ட உடனே ஆலயத்தின் முன் அமர்ந்து ஓம் சரவண பவ என்ற மகா மந்திரத்தை தொடர்ந்து ஒரு மணி நேரம் பாராயணம் செய்ய வேண்டும். கண்களை மூடிக்கொள்ளாமல் விளக்கின் ஒளியை உற்று நோக்க வேண்டும். விளக்கின் ஒளி ஒரு மணி நேரமும் உங்கள் இரு கண்களிலும் படும். இதுபோல் ஒன்பது செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செய்ய வேண்டும். பத்தாவது செவ்வாய்க்கிழமை முன்னரே வீணான செலவுகள் மறைந்து நல்ல வருமானத்துடன் சேமிப்பு உயர், பண கஷ்டம் விலகும். வருடத்திற்கு இரண்டு முறை இந்த பரிகாரத்தை செய்து பண கஷ்டத்தை தீர்த்து கொள்ளலாம். இரண்டாவது பரிகாரம், ஆலயத்திற்கு சென்று பரிகாரம் செய்ய முடியாதவர் அவரவர் வீட்டிலே வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகன் படத்தை வைத்து வணங்கலாம். காலை அல்லது மாலையிலே ஆறு மணிக்கு முதல் ஏழு மணி வரை பசு நெய் விளக்கு போட்டு செவ்வாய்க்கிழமையில் மட்டும் வணங்கி ஓம் சரவண பவ என்ற அந்த மந்திரத்தை தொடர்ந்து பாராயணம் செய்ய வேண்டும். தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகளுக்கு செய்து வர நல்ல செலவுடன் சேமிப்பு உயரும், பண கஷ்டம் வர. வருடத்திற்கு இரண்டு முறை இந்த பரிகாரத்தை செய்து நலமுடன் வளமுடன் வாழலாம். அற்புதமான இந்த பதிவை யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்களோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும்படி உங்களை தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதி ஜோதிட சிறு குறிப்பு என்ற பகுதிக்கு நாம் செல்ல இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஜோதிடத்தையும் கற்கலாம், அதே நேரத்தில் பிறருக்கு சொல்லி வழிகாட்டலாம். அற்புதமான இந்த பதிவிலே நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற பகுதி ஜீவனஸ்தானம். பத்தாவது ஸ்தானம் தொழில் ஸ்தானம், வியாபாரஸ்தானம். லக்ன வாரியாக நாம் பார்த்து வருகிறோம். இன்றைய தினம் கடக லக்னத்திலே ஒரு ஒரு வீடாக பன்னிரண்டு வீட்டிலே அந்த செவ்வாய் பத்தாம் அதிபதி நின்றால் என்னென்ன பலன் என்பதை, தொழில் என்னென்ன தொழில் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். கடக லக்னம் ஏற்றுமதி தொழில், கமிஷன் ஏஜென்சி, ரியல் எஸ்டேட். செவ்வாய் நீச்ச பங்கம் ஏற்பட்டால் உயரிய பலன்கள், இல்லை என்றால் எதிர்பார்த்த அளவுக்கு பலன் இருக்காது. உத்தியோகம் என்றால் மீன் வளத்துறை, விவசாயம், சர்வேயர் நீச்சபங்கம் பெற்றிருக்க உயரிய பதவியையும் பெறவில்லை என்றால் சாதாரண பதவியில் இருப்பீர்கள். இரண்டாவது வீடு என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திலே செவ்வாய் வீற்றிருக்க, அதாவது இரண்டாவது வீடாக இருக்கின்ற சிம்மத்திலே செவ்வாய் வீற்றிருக்க சொந்த தொழில் செய்வதை விட அரசு துறையில் வேலை பார்ப்பது நல்லது. பணம் வசூலிக்கக்கூடிய துறையில் வேலை பார்ப்பது எப்படி இருந்தாலும் பணம் வந்து கொண்டே இருக்கும். மூன்றாவது வீடாக kanni திகழ்கிறது. அந்த கன்னியிலே பத்துக்குரியவர் செவ்வாய் வீற்றிருந்தார். சொந்த தொழில் செய்தால் முன்னேற முடியாது. உத்தியோகம் மட்டும் செய்யலாம். சிறப்பான இடம் இல்லை என்றாலும் என்ன வேலை செய்தாலும் மேல் அதிகாரிகளுடைய திட்டை வாங்கி கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய கண்டிப்பை பெறுவார்கள். ஆகையால் திறமைக்கு ஏற்ற பலன் கிடைக்காது. செவ்வாய்க்கு பரிகாரம் அவசியம். நாளை தினம் நான்காவது வீடு என்று அழைக்கப்படுகின்ற கடகத்திற்கு துலாமிலே செவ்வாய் இருந்தால், விருச்சகத்திலே செவ்வாய் இருந்தால், தனுசிலே செவ்வாய் இருந்தால் என்னென்ன பலன்கள், என்னென்ன தொழில்கள் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் பார்க்க இருக்கின்றோம்.
ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருகின்ற புத்தாண்ட வருட தொடக்கத்திலே அதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் பெறும் ஐந்து ராசிக்காரர்கள் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏறத்தாழ இரண்டு மூன்று நாட்களிலே தொடங்க இருக்கிறது. இதிலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் அதிர்ஷ்ட பலன்கள் வருட தொடக்கத்திலே என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலிலே ரிஷப ராசிக்காரர்கள் தங்களது நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும் நேரம் நெருங்கிவிட்டது. மேலும் இந்த ராசிக்காரர்கள் வருட தொடக்கத்திலே சிறப்பான வெற்றி வந்து சேரும். உறவுகள் மற்றும் சமூகத்தில் உங்கள் மீது மரியாதை அதிகரிக்கும். கல்வி, சுகாதாரம் மற்றும் வேலை உள்ளிட்ட அனைத்திலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்தது கடக ராசிக்காரர்கள். கடக ராசிக்காரர்கள் தங்களின் முழு திறமையை கவனமாக செலுத்தினால் நிச்சயம் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் கைகூடும். கடக ராசிக்காரர்களுக்கு குடும்பம் மற்றும் காதல் இரண்டிலும் அதிகமான அன்பு ஆதரவு கிடைக்கும். நீங்கள் வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் வாய்ப்பு அதிகரிக்கும். அடுத்தது thulam ராசிக்காரர். thulam ராசிக்காரர்களாக இருப்பவர்கள் வேலை தேடுபவர்களாக இருந்தால் நிச்சயம் நல்ல வேலை வாய்ப்பு விரைவில் தேடி வரும். இந்த ராசிக்காரர்கள் முதலீடு செய்யும் விஷயத்திலே மிகவும் கவனம் தேவை. குடும்பத்தில் சில பிரச்சனைகளை சமாளிப்பது கடினமாய் இருக்கும். அடுத்தது kanni ராசிக்காரர். kanni ராசிக்காரர்களுக்கு பணியிடத்திலே புதிய பொறுப்பு அல்லது புதிய பதவி கிடைக்க அதிக வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினரிடம் நிறைய ஆதரவு கிடைக்கும். அடுத்தது மீன ராசிக்காரர். மீன ராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு வருடத்தின் தொடக்கத்திலே நல்ல மங்களகரமான வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும் அல்லது நல்ல செய்தி வந்து அடை. இந்த ராசிக்காரர்கள் வீடு, மனை மற்றும் தொழில் போன்றவற்றை தொடங்கவோ அல்லது வாங்கவோ நினைத்தால் சாதகமான பலன்கள் கிடைக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து நான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை பூர்த்தி செய்து கடைசி பகுதியாய் திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மனதில் தைரியமும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். துணிச்சலாய் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். தெய்வ பணிகளிலே ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு தாய் மாமன் வழியிலே ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறுவதுடன் லாபமும் அதிகரிக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் தடைகளை தகர்த்து எறியலாம். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே தைரியமும் உற்சாகமும் பெருக்கெடுக்கும். துணிச்சலாய் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தெய்வீக பணிகளிலே ஈடுபடுகின்ற வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு தாய் மாமன் வழியிலே ஆதாயம் உண்டாகும். சிலருக்கு வெளியூரிலிருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெறுவதுடன் லாபமும் அதிகரிக்கும். விநாயகரை வழிபடுவதன் மூலம் தடைகளை தகர்த்து எறியலாம். ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு தேவைப்படுகிறது. மேலும் வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மீனாட்சி அம்மனை தொடர்ந்து வழிபட சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலங்கள் உண்டாகும். உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிலருக்கு அரசாங்க அதிகாரிகளால் அறிமுகமும் அவர்களால் ஆதாயமும் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியர்களுடன் தொடர்பு கொள்வீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்து கொள்ள முடியும்.
மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். காரிய அனுகூலம் உண்டாகும். உங்கள் முயற்சிக்கு சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார். தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு அரசாங்க அதிகார அறிமுகமும் அவர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடும். சிலருக்கு பிள்ளைகளால் வீண் அலைச்சலும் செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அலுவலக பணி தொடர்பாக சக ஊழியருடன் தொடர்பு கொள்வீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தால் வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். தட்சிணாமூர்த்தியை தியானித்து வழிபடுவதன் மூலம் வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும் என்றாலும் மகிழ்ச்சியான செலவாகவே இருக்கும். சிலருக்கு சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைத்துவிடும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று மகாலட்சுமியை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவெடுத்து செயல்படுவீர்கள். சிலருக்கு குடும்பத்துடன் குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும் என்றாலும் மகிழ்ச்சியான செலவாக இருக்கும். சிலருக்கு சிறிய அளவிலே உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும் என்றாலும் உரிய சிகிச்சையினால் உடனே நிவாரணம் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று மகாலட்சுமியினுடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு வெளியூரில் உள்ள கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். உறவினர்களால் சங்கடங்கள் ஏற்படக்கூடும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். அலுவலக பணிகளை முடிப்பதிலே சில தடைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். முருக பெருமானை வழிபடுவது நலம் தரும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு வெளியூரில் உள்ள கோயில்களை தரிசிக்கும் வாய்ப்பு ஏற்படக்கூடும். உறவினர்கள் சங்கடங்கள் ஏற்படும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அலுவலக பணிகளை முடிப்பதில் சிலர் தடைகள் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டாகும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். முருக பெருமானை வழிபடுவது நலம் தரும். kanni ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டு. நீண்ட நாட்களாக தொடர்பில் இல்லாத நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்.
ஆஞ்சநேயரை தியானித்து இன்று நாளை தொடங்குவது நன்மையை அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகமும் செயல்களிலே பரபரப்பும் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் யோசனையை வாழ்க்கை துணை ஏற்றுக்கொள்வார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு ஆடை ஆபரண சேர்க்கைக்கும் வாய்ப்பு உண்டாகும். நீண்ட நாட்களாக தொடர்பு இல்லாத நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசுவார்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். பணியாளர்கள் நல்லபடியாய் ஒத்துழைப்பார்கள். ஆஞ்சநேயரை தியானித்து இன்றைய நாளை தொடங்குவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரி. உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். உறவினர் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் நாள் சாதிக்கின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை காப்பாற்ற துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்களால் அனுகூலம் உண்டு. நெடு நாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி நாடி ஓடி வருவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி நாடி ஓடி வருவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். செலவுகள் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகமாய் வேண்டிக் கொள்ளுங்கள். பல விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையை கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். அப்போதுதான் அடைய வேண்டிய இலக்கை ஓரளவாவது உங்களால் அடைய முடியும். உத்தியோகத்தில் வேலை பளு, அலைச்சல், டென்ஷன் தவிர்க்க முடியாது.
மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். செலவுகள் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகமாய் வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையை கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். அப்போதுதான் அடைய வேண்டிய இலக்கை ஓரளவாவது உங்களால் அடைய முடியும். உத்தியோகத்தில் வேலை பளு, அலைச்சல், டென்ஷன் தவிர்க்க முடியாது. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். வியாபாரத்தில் புது தொடர்பு இருக்கும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டுவீர்கள். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்கும். நட்பு வழியிலே நல்ல செய்தியை கேட்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தை திருப்தி உண்டாகும். கனவு நனவாகும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியிலே சாதகமாகத்தான் முடியும். திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். சக ஊழியர்கள் உதவுவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போனாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைவதற்கு வாய்ப்பு இல்லை. புதிய முயற்சிகள் அலைச்சல் தந்தாலும் கூட இறுதியில் சாதகமாகத்தான் முடியும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் திடீர் செலவுகள் ஏற்பட்டாலும் தேவையான பணம் இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரித்தாலும் கூட அதனை சமாளித்து விடுவீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சக ஊழியர்களிடம் ஒத்து போனால் உங்களுக்கு உதவிகள் நிறைய கிடைக்கும் என்பதை நினைவில் கொண்டு உங்கள் வேலையை இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். தேவைகள் பூர்த்தியாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். தாய் வழி உறவுடன் கருத்து வேறுபாடு வந்து நீங்கும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை பற்றி அவ்வப்போது யோசிப்பீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார்கள். தேவை தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.